இந்த நூல் அறிமுக நிகழ்விற்கு ஐயா கீழடிவாணன் ஐயா அவர்கள் வரவேற்பை நிகழ்த்துவார்கள்.
தமிழர் திசைவழி எது என்ற கேள்வி கேள்வியுடன் எழுதப்பட்டிருக்கும் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். முதல் கண் தலைமை தாங்கியிருக்கும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுக்குழு உறுப்பினர் தோழர் க. சீந்தமிழன் அவர்களையும், முன்னிலை வகித்திருக்கும் பன்மைவெளி வெளியீட்டகம் பொறுப்பாளர் வெற்றி தமிழன் அவர்களையும், தோழர் அருணபாரதி அவர்களையும் வரவேற்கிறேன். தமிழர் திசைவழி என்ற கேள்வியை தலைப்பாக கொண்ட நூல் வெளியீட்டு நிகழ்வு. தமிழர்கள் என்ன திசை தெரியாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார்களா? ஆம், நிச்சயமாக அப்படித்தான். தமிழ் இனம் பெருமை வாய்ந்த இனம்தான், பேரரசு நடத்திய இனம்தான். ஆனால் இந்த நிலையில் தமிழினம் வீழ்ந்து கிடக்கிறது, இன்னும் சொல்ல போனால் அடிமைப்பட்டு கிடக்கிறது என்பது உண்மை. ஆனால் அதன் மரபறிவோ வீரமோ விடுதலை உணர்ச்சியோ மான உணர்வோ வீழ்ந்துவிடவில்லை. பெரும்பான்மையாக அது இயங்கா நிலையில் இருக்கிறது. பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டுகளில் நம் முன்னோர்கள் தமிழர்களை தூக்கி நிறுத்தினார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தபடி அந்த மரபறிவோ உய மான உணர்வோ உயிர்ப்புடன் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் நூற்றாண்டின் இறுதியில் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. இயங்கா நிலையில் இருந்த தமிழர் மரபணு, ஆனால் மரபணுக்கள் ஒருபோதும் வீழ்ந்ததில்லை. தமிழ தமிழ தமிழினத்தின் மரபணு மரபறிவோ மான உணர்ச்சியோ வீழ்ந்துவிடவில்லை. அவை தமிழினத்தின் குருதியில் உறுதி உறைந்து கிடந்தது. அதுதான் உண்மை. அது இப்போது தொண்ணூறுகளில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த ஆண்டு மறக்க முடியாத ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அந்த மரபணுக்கள் செயலூட்டம் பெற்றன. சில ஆளுமைகளின் உடலில் செயலூட்டம் பெற்றன. அப்படி செயலூட்டம் பெற்ற ஆளுமைகளில் குறிப்பாக மூணு பேரை நான் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகுதான் நான் வந்து இந்த தமிழ் தேசியத்தினுடைய இயக்கங்கள் தெரியும். அதுல வந்து முதல் வந்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா மணியரசன் அவர்கள் ஒன்று, ரெண்டாவது அதன் பொதுச் செயலர் பொதுச் செயலாளர் வி கி வெங்கட்ராமன் ஐயா ஒரு அவர்கள் ரெண்டு, மூன்றாவது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். இவர்கள் மூன்று பேரும் தான் அந்த குருதிக்கு டீடாக்சிபிகேஷன் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது விஷமுறிவு மருந்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த எந்த மருத்துவரும் இந்த காரணத்துக்காக நான் வந்து இந்த மருந்தை உனக்கு கொடுக்கன்னு சொல்றது இல்லை. ஆனா இவர்கள் இந்த காரணத்தை சொல்லி இந்த காரணத்துக்காக உனக்கு இந்த மருந்து தேவைப்படுகிறது, விஷமுறிவு மருந்து. சாதி ஒரு விஷம், திராவிட கருத்தியல் ஒரு விஷம். இந்த மூன்று இந்த இந்த இரண்டு விஷத்தையும் முறிக்கிற முறிப்பதற்காக கொடுக்கப்படும் டீடாக்சிபிகேஷன் ப்ராசஸ் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நடந்தது. அது இன்று வரை திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் இந்த ஆளுமை, இப்படிப்பட்ட ஆளுமைக்கு வெங்கட்ராமன் ஐயா அவர்கள் இந்த கேள்விக்குறியுடன் திசை வழி எது என்ற கேள்விக்குறியுடன் இந்த இந்த மருந்தை கொடுத்துக்கிறார். அந்த மருந்து தான் வந்து இந்த நூல். அது யாருக்காக எழுதப்பட்டது? தமிழர்களுக்காக எழுதப்பட்டது மொத்தமா. இதுல வந்து கை தட்டிட்டு இருக்காங்கல்ல, தமிழ் தேசியத்தை விரும்பப்பட்டு விரும்பி விரும்ப விரும்புறாங்க. ஆனா உட்கார்ந்து ரசிகர்களாகவே இருக்காங்க. அவங்க வந்து ஃபாலோவர்ஸா இருக்கணும், பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்க காரணத்தை சொல்லி அவர் விளக்கியிருக்காரு புத்தகத்துல. ஐயா இந்த நூலை வெளியிட்டு உரை நிகழ்த்த வந்திருக்கும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்களுக்கும், முதல் காப்பியை பெற்றுக் கொள்வதற்காக வந்திருக்கும் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை செயலாளர் தம்பி ஆஹ் இடும்பவனம் கார்த்திக் அவர்களுக்கும், அவர் அவர் பாராட்டுக்குரியவர், அன்புக்குரியவர். ஏனென்றால் அவருடைய டிவி விவாதங்களை நான் கேட்டிருக்கிறேன். அவர் திறம்பட, அவர் அந்த திறத்திற்கு பாராட்டுகள். இந்த வாய் இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொள்றேன். அடுத்து தமிழ் தேச தமிழ் தேச கட்சி, மக்கள் கட்சி, தமிழ் தேச மக்கள் கட்சி செயலாளர் தமிழ்நேயன் அவர்களுக்கு அவர்களையும், ஊடகவியலாளர் பிரபாகரன் அவர்களையும், தொழில் முனைவர் யோகநாதன் அவர்களையும் இந்த நீ புத்தக நூல்களை பெற்றுக்கொள்வதற்காக அன்புடன் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்கள் நூலை வெளியிட முதல் பிரதியை நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை செயலாளர் இடும்பாவனம் கார்த்தி பெற்று முதல் பிரதியை பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்ததாக இரண்டாவது பிரதியை தமிழ் தேசிய மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் தோழர் தமிழ்நேயன் அவர்கள் பெறுகிறார்கள். மூன்றாவதாக சே பாக்யராஜன் அவர்கள் பெறுகிறார்கள். வீரத்தமிழர் முன்னணியின் ஒருங்கிணை செயலாளர் தோழர் செந்தில்நாதன் அவர்கள் பிரதியை பெறுகிறார்கள்.
ரவிச்சந்திரன் காரா பதிப்பகம் அவர்கள் பிரதியை பெறுகிறார்கள். அடுத்ததாக தமிழ் தேசிய செயல்பாட்டாளர் பரமக்குடி ராவணகுமார் அவர்கள் நூல் பிரதியை பெறுகிறார்கள். தமிழர் திசைவழி எது என்கிற நூலை தமிழ் தேசிய கருத்தியல் தமிழ்நாட்டில் முதன்மையான கருத்தாக இருந்து வரும் நிலையில் புதிய புதிய கேள்விகளும் குழப்பங்களும் தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருக்கிறது. தமிழர்களின் திசை வழி எது என்பதை விளக்கும் விதமாக பதினேழு கேள்விகளுக்கு விடையளித்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள் தமிழ் தேசியத்தின் திசை வழியும் தமிழர் திசைவழி எது என்பதையும் விளக்கி ஒரு கேள்வி பதிலுடன் கவிஞர் ராசா ரகுநாதன் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாக தமிழர்களுடைய திசைவழி அரசியலை தமிழ் தேசிய செயல்பாட்டாளர்கள் செயல்பாட்டாளர்களும் சிந்தனையாளர்களும் தமிழ் மொழி தமிழ்நாடு இனம் சார்ந்து சிந்திக்கக்கூடியவர்கள் அனைவரும் வாசிக்கும் நூலாக தமிழர் திசைவழி எது என்கிற நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். தமிழ் தமிழர் திசைவழி எது என்கிற இறுதியான கட்டுரையில் ஐயா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்திய அரசியலமைச்சையும் பாதுகாப்பேன், பாசிசத்தை ஒழிக்க எதிர்கட்சியோடு கூட்டணி வைப்பேன் அப்படின்னு இந்திய அரசு நிழல்கள் நின்று கொண்டு சுத்தமாக தமிழ் தேசியத்தை நிழல் அளவு கூட ஆகாது என்பதையும் ஐயா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதே போல ஆரிய பாசிசத்தை ஒழிப்பதற்காக திராவிடத்தின் வழி நின்று தமிழ பாசிசத்தை ஒழிப்பேன் என்று சொல்வதும் நிழல் போல சொல்வதும் ஆபத்து என்று ஐயா அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். திராவிடத்தை ஆதரித்துக் கொண்டு ஆரியத்தை ஒழிப்பேன் என்பதும் போன்ற கருத்துக்களை சொல்வதும் தமிழ் தேசியத்திற்கு எல்லளவும் ஆகாது என்பதையும் ஐயா அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். தமிழ் தேசியத்தை இறையாண்மை உள்ள தமிழ் தேசியம்தான் அடுத்தது தமிழ் தேசியத்தை வழிநடத்தும் என்பதையும் ஐயா அவர்கள் இந்த நூலில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். தாமதமாக வந்த ஊடகவியலாளர் ஐயா பிரபாகரன் அவர்கள் நூலை பெறுவார்கள், நூல் பிரதியை பெறுவார்கள். எனவே தமிழ் சமூகம், தமிழர்கள் அனைவரும், தமிழ் தேசியர்கள் அனைவரும் படிக்க வேண்டிய தமிழர் திசைவழி என்கிற நூல் முதல் பிரதியை பெற்ற தமிழ் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை செயலாளர் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் கருத்துரை வழங்குவார்கள்.
தமிழ் தேசிய பேராசான் ஐயா பெ. மணியரசன் அவர்கள் தலைமையில் நடக்கிற இந்த நூல் வெளியீட்டு நிகழ்வுல பங்கேற்கிற உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு அவசியமான நூல், காலத்துக்கேற்ற ஒரு நூல். இன்னைக்கு வந்து தமிழினத்தோட வரலாறு முற்றுமுழுதாக மறைக்கப்பட்டிருக்கு. வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறத தாண்டி நாம யாருங்கிற அடையாளமே மறைக்கப்பட்டிருக்கு. நாம் தமிழர் என்று சொல்வதற்கே வந்து இவ்வளவு ஆண்டாலும் போராட வேண்டிய தேவை வந்திருக்கு. இவ்வளவு நாட்களாக வந்து நாம வந்து இனத்தால் திராவிடர்கள், மொழியால் தான் தமிழர்கள் அப்படின்னாங்க. அதற்கு பிறகு வந்து திராவிடம்ங்கிறது ஒரு மரபினம்னாங்க. இன்னைக்குதான் திராவிடம்ங்கிறது இனம் இல்லை, அது ஒரு கருத்தியல்ங்கிற அளவுக்கு சுருங்கி வந்திருக்காங்க. இவ்வளவு நாட்களாக தமிழகத்தின் மீது போர்த்தப்பட்டிருந்த போலியான அடையாளங்கள் வந்து இப்போதான் உடைக்கப்பட்டிருக்கு. அதுல ஐயா வந்து ஐயா மணியரசனா இருக்கட்டும், ஐயா வெங்கட்ராமன் அவர்களா இருக்கட்டும், அவங்க வைக்கக்கூடிய வாதங்களா இருக்கட்டும், கருத்தா இருக்கட்டும், வரலாற்றை மீள்பார்வை செய்து கொண்டு வரதா இருக்கட்டும், அது வந்து ஒவ்வொரு தமிழரும் படிக்க வேண்டிய அவசியமான ஒரு பேராவணம் அப்படின்னு சொல்லலாம். அண்மையில விடுதலைன்னு படம் வந்துச்சு. படத்துல வந்து ஐயா கலியபெருமாளையும் அண்ணன் தமிழரசனையும் காட்டியிருந்தாங்க. அதை பார்க்கிறப்ப பல இடங்கள்ல வந்து ரொம்ப உணர்ச்சி கொந்தளிப்பா இருந்துச்சு நமக்கு. படத்தோட இறுதி காட்சியில வந்து ஒரு வசனம் வரும், அவங்களோட கதை வந்து நமக்கு வரலாறு இருக்கு, நம்மளோட வரலாறு வந்து கதையா கூட இல்லைங்கிறப்ப அந்த இடத்த வந்து அழுகாம நம்ம கடந்தே போக முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வரலாற்றுல வந்து இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கோம். இந்த தலைமுறை பிள்ளைகள் வந்து நாம மீண்டு எழணும். ஏன்னா அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டா சுடுகாடுன்னு முழக்கத்தை வச்சாங்க. திண்ணையில் படுத்துக்கிட்டாலும் திராவிட நாட்டை அடைவோம்னாங்க. ஆனா யாரும் சுடுகாட்டுக்கு போகல, எல்லாரும் கோட்டைக்கு தான் போனாங்க. ஆனா நமது முன்னோர்கள் வந்து கலியபெருமாளா இருக்கட்டும், அண்ணன் தமிழரசனா இருக்கட்டும், அவங்க வாழ்வையே அர்ப்பணித்தாங்க, களத்துல உயிரிழந்தாங்க. ஆனா அடையாளம் இல்லாம, அங்கீகாரம் இல்லாம, வரலாற்றுல சுவடு இல்லாம மறைக்கப்பட்டாங்க. இன்னைக்கு இந்த தலைமுறையில குறிப்பா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகாகத்தான் ஒரு தலைமுறை எழுந்து வருது. இவ்வளவு நாட்களாக ஏமாற்றி வந்த திராவிடத்தை வந்து நம்ம தோலுரிச்சு கொண்டிருக்கோம். திராவிடத்தை வச்சு திமுக அதிமுக ஏமாத்துச்சுங்கிறது ஒரு செய்தி. ஆனா நீதி கட்சி காலத்தை நம்ம ஏமாத்தப்பட்டிருக்கோம். நீதி கட்சி தொடங்கியது நடேசனாங்கிற தமிழர், தியாகராயங்கிற தெலுங்கர், மாதவ நாயங்கிற மலையாளி. அவங்களுக்கு பிறகு வந்த தெலுங்குகள்லாம் அமைச்சராகிறாங்க, முதலமைச்சராகிறாங்க. நடேசாங்கிற தமிழை வந்து எந்த பொறுப்புக்கும் வர முடியல. காரணம் வந்து தமிழரா தெலுங்குறாங்கிற ஆதிக்கம். அன்னை காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் தமிழர்கள் ஏமாற்றப்படுறோம். ஏமாற்றப்படுற தமிழர்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுவதற்கு இங்க இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களுமே வந்து ஒரு பேர் ஆவணமா செயல்படும். அவ்வளவு செய்திகள் இருக்கு. ஐயா ஈவேராவை பத்தி பேசுறாங்க. அதுல ஈவேரா அப்படின்னாலே கோச்சுக்கிறாங்க. ஈவேரான்னு சொல்லக்கூடாது, நான் ஈவேரான்னு சொல்ல போறேன், நான் ராமசாமி ஐயா அப்படின்னு சொல்ல போறேன். ஏன்னா ஐயா கூட ஈவேரா நாங்க நாங்க நாங்களும் அதே போல சொல்லலாம்னு இருக்கோம். ஏன்னா அவங்க வந்து ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைச்சு ரெண்டாயிரம் ஆண்டுகால தமிழ் சமூகம், ரெண்டாயிரம் ஆண்டுகால அறிவு சமூகம், ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முடி தொல்காப்பியம்ங்கிற ஒரு இலக்கண இலக்கிய நூல் வந்து பிறமொழி ஆதிக்கத்தை வந்து தடுக்குது. அதே போல தமிழர்கள் வந்து வாழ்வியல் நிலங்கள் வாழ்வியல் நிலங்களை வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலின்னு ஐந்து வகையா பிரிச்சாங்க. தன் வாழ்க்கை அக வாழ்க்கை புற வாழ்க்கை என்று பிரிச்சு அறத்தை இலக்கணமா வச்சு வகுத்தாங்க. இப்படி எல்லாவற்றுக்கும் முன்னுதாரணமா வாழ்ந்த தமிழர்களை, தமிழர்களோட ரெண்டாயிரம் ஆண்டுகால அறிவு வரலாறு வெறும் ஐம்பது அறுபது ஆண்டுக்குள்ள சுருக்கி ஆதி முதல் அந்த வரை பெரியாருக்குள்ள அடக்கம் எல்லாமே பெரியார் தான் தொடக்கங்கிற இந்த மிகையான பிம்ப கட்டுமானத்தை வந்து அம்பலப்படுத்த வேண்டிய க உடைக்க வேண்டிய தேவை வந்திருக்கு.
கீழ்வெண்மணியை பத்தி ஐயா எழுந்த புத்தகத்தை படிக்கிறப்பதான் நமக்கு எல்லாமே தெரியும். இவ்வளவு ஏமாத்திருக்காங்களே, சமூக நீதினு பேசியிருக்காங்க, சாதி ஒழிப்புன்னு பேசியிருக்காங்க, விளிம்புநிலை மக்களின் மேம்பாடுன்னு பேசியிருக்காங்க, ஆனா எல்லாத்துலயும் ஏமாத்திருக்காங்க அப்படின்னு தெரியுது. அதே போல வந்து தமிழை மறுமலர்ச்சி ஏற்படுத்தியது திராவிடம் வந்து தமிழை மறுமலர்ச்சி ஏற்படுத்தியதால் வழிமாட்டிதாங்கிற புத்தகம் ஐயாவோட புத்தகம். அந்த புத்தகத்தை வந்து நான் ஒரே நாள் ராத்திரில படிச்சுட்டேன். படிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கடுமையான தாக்கம், தூக்கமே வரல. செந்தில்நாதன்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிக்கிட்டே இருந்தேன், எப்படிலாம் பண்ணிட்டாரு எப்படிலாம் பண்ணிட்டாரு பெரியார் ஏமாத்திருக்காரு அப்படின்னு. ஏன்னா தமிழ் சமூகத்துக்கு வந்து விழிப்புணர்வு விட்டுது, வரலாற்றை ஒரு மீள் பார்வை பார்க்க வைக்குது ஐயாவோட நூல்கள். ஐயா மணியரசனா இருக்கட்டும், ஐயா வெங்கட்ராமனா இருக்கட்டும், இந்த நூல்லாம் நூல் புத்தகம் அப்படிங்கிறத விட ஒரு பேராவணம், வரலாற்று பேராவணம், ஒவ்வொரு தமிழரும் கற்க வேண்டிய பாடம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவில இந்த புத்தகத்தை வந்து நான் வாங்குறத பெரிய பேரா பெருமையா கருதுறேன். எனக்கு ஐயா பக்கத்துல நிக்கிறதுக்கே அதை வாங்குறதுக்கே பெரிய தயக்கம் இருந்துச்சு. அவங்களோட வர அவங்களோட உழைப்பென்ன, பங்களிப்பென்ன, தியாகம் என்ன, இவ்வளவு ஆண்டுகால பொதுவாழ்வு என்ன, எது எந்தவித தன்முனைப்பும் இல்லாம இனத்துக்காக அரும்பாடுபட்ட வாழ்க்கை என்ன. அப்ப ஐயா வந்து தமிழ் தேசிய பேராசன் ஐயா மணியரசன் அவர்கள் வந்து நம் வாழ்ற காலத்துல மூட்டுக்கிறாங்க, அவங்களே வந்து வரலாறாக ஒரு பாடமா இருக்கிறாங்க, நமக்கு பலவற்றை கற்றுத்தர்றாங்க. அப்ப இது போன்ற சந்தர்ப்பங்கள்ல வந்து தமிழர்கள் வந்து விழிப்புற்று எழணும், ஒரு கருத்தியல் போருக்கு தயாராகணும். ஏன்னா எதிராளிகள்கிட்ட வந்து வலிமையான ஆயுதம் இல்லை, நாம கருத்தியல் போர் தொடுத்தோம்னா அவங்களால பதில் சொல்ல முடியாது. அதுக்கு அவதூறு சாயங்களை பூசுவாங்க. எந்த அவதூறு சாயத்தை பூசினாலும் சரிதான், நாம இந்த தலைமுறையில வந்து நம்ம உடைச்சு இருக்கணும். சீபா ஆயத்தனார் வந்து சமரசம் பண்ணிருக்கலாம், அதுல வந்து ம.பொ.சி சமரசம் பண்ணிருக்கலாம், கியாபே விஸ்வநாதன் மறைக்கப்பட்டிருக்கலாம், மறைமலை அடிகளார் மறைக்கப்பட்டிருக்கலாம், தமிழரசன் கொல்லப்பட்டிருக்கலாம், கலியபெருமாள் வந்து அடையாளம் இல்லாம அங்கீகாரம் இல்லாம வரலாற்றுல வந்து புடச்செறியப்பட்டிருக்கலாம். ஆனா சமகாலத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இன அழிப்புக்கு பிறகு எழுந்த பிள்ளைகள் தமிழ் தேசியர்கள் வந்து நாம் வென்றே தீரணும். கடந்த கால தமிழ் தேசியர்கள் போல நாம இல்லை, நாம் முனைப்போட வெல்வோம். இந்த இன எதிரிகளையும் துரோகிகளையும் களத்துல அம்பலப்படுத்துவோம். அதற்கான ஒரு பேராயுதமாக இந்த நூல் பயன்படும். இந்த நூலை ஒவ்வொருத்தரும் வாங்கி படித்து இந்த கருத்துக்களை மக்கள் மத்தியில பரப்பணும். அதற்கு இந்த தருணத்துல நான் கோரிக்கையா வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்புக்குரிய தோழர் கி. வெங்கட்ராமன் அவர்கள் எது தமிழ் தேசிய தமிழர் திசைவழி எது என்கிற இந்த நூலை தோழர் கவிஞர் ராச ரகுநாதன் அவருடைய எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் சொல்லும் வண்ணமாக இந்த நூலை தொகுத்திருக்கிறார். தொடர்ச்சியாக கீவே அவர்கள் தமிழ் தேசிய களத்தில் வலுவாக ஆணித்தரமாக பேசக்கூடியவர். அப்படி தொடர்ச்சியாக தமிழ் தேசிய கருத்தியலில் கால் ஊன்றி வளர்ந்து இன்று ஒரு அடையாளமாக மாறியிருக்கிறார்கள். அந்த அடையாளத்தினுடைய வெளியீடாகத்தான் இதை பார்க்கிறேன்.
தோழர் பேமா அவர்கள் இந்த நூலை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழ் தேசத்தினுடைய அடிப்படை சிக்கல்களை பொது தளங்களிலே பேசக்கூடியவர்களாக இன்று அனைத்து அறிவு தளத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதில் சொல்லக்கூடியவர்களாக இருவரும் இருக்கிறார்கள் என்பதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. அப்படியான கருத்துக்களை நம்முடைய தலைமுறைக்கு கடத்துவது என்பது நம்முடைய கடமை. அந்த வகையில் நமக்கு கிடைத்திருக்கிற பல்வேறு அறிவு தளத்தினுடைய செயல் தலைவர்களாகவும் அறிவு தளத்தினுடைய தலைவர்களாகவும் இருந்து கொண்டிருக்கிற அவர்களுடைய இந்த நூல்கள் ஒரு ஒரு பொக்கிஷமாக நமக்கு தென்படுகிறது. பன்மவெளியில் வெளியிடுகிற ஒவ்வொரு நூலும் தொடர்ச்சியாக அவர்கள் எழுதுகிற கட்டுரைகளாக தொகுத்து எழுதுகிறார்கள். இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சொல்வது போல கருவாட்டு சாம்பார் என்கிற அந்த சொல் மிகவும் அதிகமாக பேசப்படுகிறது. தோழர் பேமா அவர்கள் சுபவீரபாண்டியன் அவர்களுக்கு சொன்ன பதில் அது, கருவாட்டு சாம்பார். ஒன்று சாம்பார்னு சொல்லு, இல்லைன்னா கருவாட்டு குழம்புன்னு சொல்லு, எதுனா கருவாட்டு சாம்பார் அப்படிங்கிற அந்த திராவிடர் தமிழர் என்கிற ஒரு சொல்லை ரொம்ப எளிமையாக, ஆனால் அது மக்களுடைய மொழியில் அதை சொல்லுகிற விதம் என்பது பேமா அவர்களுக்கு கைவந்த கலை. ஆனால் கே கீழே அப்படியெல்லாம் அவர் தளத்தில் பேச மாட்டார். ஒரு அறிவுத்தளத்தில் செயல்படக்கூடியவராக தன்னை முன்னிறுத்துவார். மக்கள் நடுவிலே அந்த மாதிரி சொற்களை பேமா அவர்கள் பயன்படுத்துவார்கள். அப்படியான இரண்டு போர்வாளர்கள் நமக்கு கிடைத்திருக்கிறார்கள். அந்த போர்வாளர்களை நம்முடைய தேசத்திற்கு, தமிழ் தேசத்திற்கு பயன்படுத்த வேண்டும். இளம் தலைமுறைகள் மாற்று அரசியல் கருத்தாளர்களாக இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக வாசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் அவர்களுக்கு பதில் சொல்ல ஒரு தெளிவான ஒரு இடத்திலே நாம் இருக்க முடியும். இன்று தோழர் இடும்பாவனம் கார்த்திக் சொன்னது போல சீமான் அவர்களுக்கான எந்த பதில் சொன்னாலும் அவருக்கு பிரச்சனை இருக்கு. வாயை திறந்தாலும் பிரச்சனைங்கிற மாதிரி எது எங்கே போனாலும் அவருக்கு பிரச்சனை. அந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாகிருக்கு. காரணம் என்னன்னா, அவங்க திராவிட கருத்தினை வலுவாக ஊன்றி அவர்கள் பேசுகிறார்கள், பொய்யை பேசுகிறார்கள். நமக்கு பொய் வரவில்லை, பொய் சொல்வதில்லை, இருக்கிறதை பேசுகிறோம், அவ்வளவுதான். ஆனால் அவர்களுக்கு கைவந்த கலை. அப்படியான ஒரு சூழலில் நாம் இதையெல்லாம் கணக்கெடுத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய தலைமுறைகள் இதெல்லாம் கணக்கெடுத்துக் கொள்ள வேண்டும். சொன்னது போல ஈவேரா என்று சொன்னாலே பிரச்சனை வருது. நம்முடைய தோழர் பேமா அவர்கள் என்பதை நாங்கள் இயல்பாக சொல்லுவோம், சொல்லக்கூடிய ஒரு சொற்கள் தான். அதுக்காக நம்ம யாரும் பதட்டமாவதில்லை. கீவேன்னு சொன்னால் யாரும் பதட்டமாகல. ஆனால் அவங்க ஈவேரான்னு சொன்னாலே பதட்டமாகறாங்க. காரணம் என்னன்னா அவங்களுடைய பொய் முகங்கள் தான். அவங்க ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க.
அப்படியான பிம்பங்களை உடைத்து நாம் வளர வேண்டும். அதற்கான வாய்ப்பாக இந்த நூல் இருக்கும் என்பதிலே இன்னும் படிக்கவில்லை, அதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று உறுதியாக நம்ப வேண்டும் என்று கூறி தோழர்கள் பண்ணு வெளியிட்டு தோழர்களுக்கும் தோழர் வெளியிட்ட பேமா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நிறைவாக நீங்கள் எல்லாம் கருத்துக்கள் வழங்கியிருக்கிறீர்கள். நேரத்தை அதிகம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. நம்முடைய தமிழ் தேசிய கருத்தியல் உருவாக்கத்தில் முக்கிய பங்கு கருத்தியல் வழங்கல் செய்து கொண்டிருப்பவர் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் அன்பு தோழர் கி. வெங்கட்ராமன் அவர்கள். அவர்கள் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார்கள். இப்பொழுது எழுகின்ற வினாக்களுக்கு, தமிழ் தேசியம் சார்ந்து எழுகின்ற வினாக்களுக்கு அளிக்க வேண்டிய விடைகளை இந்த சிறப்பாக தனிச்சிறப்பாக இந்த நூலில் எழுதியிருக்கிறார்கள். அப்படி மக்களிடமும் மாற்று முகா முகாமிலும் நம்மை பற்றி, தமிழ் தேசியத்தை பற்றி எழுகின்ற வினாக்களை சிறப்பாக நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைமை பொறுப்புகளிலே உள்ள ஒரு தோழர், கலை இலக்கிய பேரவையின் பொறுப்பாளர் தோழர் திருச்சி ராஜா ரகுநாதன் எழுப்ப அதற்கு தகுந்த விடைகளை தோழர் கீவே அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். நம்முடைய இளைஞர்கள் இப்படிப்பட்ட நூல்களை எல்லாம் படிக்கும் பொழுது நீங்கள் இதை அப்படியே நகலெடுத்து சொல்ல வேண்டும் என்பது மட்டுமல்ல, இதிலிருந்து மேலும் கிளைத்து நீங்களும் உருவாக்கி கொண்டு நீங்களும் புதிய புதிய கருத்துக்களை உருவாக்குவதற்கு ஒரு அடி உரமாக, அடித்தளமாக இவை அமைய வேண்டும். நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்களுக்கு நீங்கள் தேவையான புதிய விடைகளை, தீர்வுகளை சொல்வதற்கும் புதிய ஊமைகளை சொல்வதற்கும் உங்களை ஒரு தூண்டுவதற்கு, வந்து எழுப்புவதற்கு அல்லது கருத்துக்கள் வழங்குவதற்கு இந்த நூல்கள், நாங்கள் எழுதியிருக்கிற நூல்கள் உங்களுக்கு பயன்பட வேண்டும். நீங்கள் புதிய படைப்புகளை, புதிய கருத்தாக்கங்களை, புதிய வழிகாட்டல்களை, சிறப்பான காலத்துக்கேற்ற புதிய வழிகாட்டல்களை செய்ய வேண்டும். தமிழ் தேசியத்தில் எப்பொழுதும் ஒரு நிரந்தர வேதம் கிடையாது. சில தத்துவங்களை சொல்லுவாங்க, இது நிரந்தர வேதம் அப்படின்லாம் இல்லை. நம்ம வளர்ந்துகிட்டு இருக்க வேண்டியவங்க. பிரச்சனைகள் புதுசு புதுசாக வரும், அதுக்கெல்லாம் அதுக்கு உரிய தீர்வுகளை அங்கதான் பார்க்கணும். புத்தகத்தில் மட்டுமே தேட முடியாது. அந்த தீர்வுகளை தேடுவதற்கான ஒரு உரத்தை, ஊக்கத்தை, வழிகளை திறந்து விடுவதாக, வழங்குவதாக இருப்பதுதான் நாங்கள் இந்த காலத்தில் எழுதக்கூடிய நூல்களே தவிர இதுவே நிரந்தர வேதம் என்று எந்த நூலையும் கருத வேண்டாம். அதை போல் இந்த இப்போ உள்ள பிரச்சனைகளுக்கு சொல்லுகின்ற விடைகள், இதை சமகாலத்தினுடைய சிக்கல்களுக்கான தீர்வுகள், இவற்றையெல்லாம் கற் கல்லாமல் அல்லது புறக்கணித்து விட்டு புதிய தே சிக்கல்களுக்கு நம்ம தீர்வும் தேட முடியாது. எனவே நமக்கு இப்பொழுது இப்போ நாம் தமிழராக இருந்தாலும் சரி, நம்ம அமைப்புகளாக இருந்தாலும் சரி, தமிழ் தேசிய அமைப்புகளாக இருந்தாலும் சமகாலத்துல புதிய புதிய கருத்துக்களை எல்லாரும் சிந்திச்சு வழங்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வழங்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தம்பி இடும்பவன கார்த்தி தொலைக்காட்சியில் பேரா இருந்தாக்க என்ன எதிர்கொள்றாரு, வாதங்களை எதிர்கொள்கிறார். அதனாலதான் கார்த்தி வந்து நிற்கிறார்.
அந்த வெறுமனே சத்தம் போட்டு எதிர்கொண்டா பத்தாது. அதுபோல ஒவ்வொருவரும் இன்னைக்கு வந்து களத்தில் இருக்கிறோம், பல பேர் இருக்கிறோம். இதிலிருந்து அடுத்தடுத்த தலைமுறை இது வந்து வளர்ந்து கொண்டு போக வேண்டும். ஆஹ் புதிய புதிய சிக்கல்களுக்கு தீர்வு காண வேண்டும். ஒரு தமிழ் தேச இறைம இறையாண்மை உள்ள தமிழ் தேசம் உருவாக வேண்டும். நம்முடைய இனம், மொழி, தாயகம் மூன்றும் இயற்கையின் படைப்பு. இது அடிமைத்தனத்தில் இருக்கின்றன. இது இறையாண்மையை பெற வேண்டும், முழு உரிமையை பெற வேண்டும் என்ற இலக்கோடு நாம் செயல்படும் பொழுது மேலும் மேலும் பன்முக ஆற்றலோடு பன்முக தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய வகையில் நம்முடைய எழுத்துக்கள், இலக்கியங்கள், கலை படைப்புகள் வர வேண்டும். அந்த வகையில் ஒன்றுதான் நம்முடைய த தோழர் கீவே அவர்கள் எழுதிய தமிழர் திசை வழி எது என்கின்ற இன்றைய தேவைக்கேற்ப எழுதப்பட்ட இந்த நூல். இதை வெளியிடக்கூடிய வாய்ப்பை, இதை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை நாமெல்லாம் பெற்றிருக்கிறோம். நூலாசிரியருக்கும் பாராட்டு, நன்றி. இதிலே கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நெஞ்சு நிறைந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை மகளிர் ஆயத்தைச் சேர்ந்த மே மே மேரியம்மா அவர்கள் நன்றி வழங்குவார்கள்.
தமிழர் திசைவழி என்ற இந்த நூலை பன்மைவெளி அரங்கில் வெளியிட் வெளியிட்ட இந்த வெளியீட்டு நிகழ்ச்சியில் தலைமையேற்ற தமிழ் தேசிய பேரியக்க பொதுக்குழு உறுப்பினர் தோழர் தீன்தமிழன் அவர்களுக்கும், முன்னிலை வைத்த பன்மைவெளி வெளியீட்டக பொறுப்பாளர் தோழர் வெற்றி தமிழன் அவர்களுக்கும், வரவேற்புரை உரையாற்றிய திருவள்ளுவரின் மேலாடை வெள்ளை என்ற நூலை எழுதிய எழுத்தாளர் கீழடிவாணன் அவர்களுக்கும், நூலை வெளியிட்ட தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் எங்கள் தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்களுக்கும், அரியதொரு உரை நிகழ்த்தி முதல் படியை பெற்றுக்கொண்டு அரியதொரு உரை நிகழ்த்திய நாம் தமிழர் கட்சி இளைஞர் பாசறை செயலாளர் தோழர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுக்கும், தமிழ் தேச மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் தோழர் தமிழ் நேயன் இரண்டாவது படியை பெற்றுக்கொண்டவர் அவர்களுக்கும், மூன்றாவது படியை பெற்றுக்கொண்ட ஊடகவியலாளர் திரு லகரம் ஊடகவியலாளர் திரு பிரபாகரன் அவர்களுக்கும் எங்களது பன்மைவெளி பன்மைவெளி வெளியீட்டகத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.